ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி. ஓம் ஹனுமனே போற்றி போற்றி. என் குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஹனுமன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு என்ற சூழல்களில் அன்பு, பரிவு, இரக்கம், மன்னிப்பு, கோபம், வெறுப்பு, விரோதம் என எத்தனை உணர்வுகள். இந்த சூழல்களுக்கு நடுவில் ஆயிரம் உறவுகள் உன்னை சுற்றி வலம் வருகின்றார்கள். அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், தம்பி, கணவன், குழந்தைகள் என பல உறவுகள். அவர்கள் உன்னுடைய ஒவ்வொரு ஜென்மத்திலும் வெவ்வேறு ரூபங்களான ஆன்மாக்களாக வருகின்றார்கள். உன் பிறப்பிலும் உன் இறப்பிலும் உன்னுடன் யாரும் வரப்போவதில்லை. அதே போலவேதான் மற்றவர்களுக்கும் என்பது உலக நீதி. அவ்வாறு இருக்கையில் வாழும் நாட்களில் ஒருவர் மீது ஏன் அன்பு வருகின்றது, ஒருவர் மீது ஏன் அளவு கடந்த கோபம் வருகின்றது என்றுதானே உன்னுடைய கேள்வி. உனக்கான பதிலை சொல்கின்றேன், பொறுமையாகவும் கவனமாகவும் கேள். நீ ஒரு கற்கள் நிறைந்த வழியில் நடந்து செல்கின்றாய். அப்படி போகும்போது உன் கால்களில் அடிபட்டு விடுகின்றது ஒரு கல்லால். அது உனக்கு வலிக்கின்றது. அந்த கல்லை யாரும் கால்களில் படாதவாறு ஓரமாக ஓரிடத்தில் போட்டு உன்னுடைய வழியில் மீண்டும் நடக்கின்றார். இது வாழ்க்கை பற்றிய ஒரு புரிதல். நீ பெற்ற வலியை மற்றவர் அனுபவிக்க கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் நீ அவ்வாறு செய்வாய், சரிதானே? நீ போகும் பாதையில் முட்கள் இருக்கின்றது, அதை கவனித்துக் கொள்கின்றாய். உன் காலில் காயப்படுத்தவில்லை, இருந்தாலும் அங்கே மற்றவரும் செல்லலாம். அவர்களின் கால்களை அது காயப்படுத்திவிடக் கூடாது என்றும் அதை ஒரு ஓரமாக வைக்கின்றாய். இவற்றின் மூலமாகத்தான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தங்களை எந்த அளவிற்கு புரிந்து கொண்டுள்ளனர் என்று தெரியும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நான் இருக்கின்றேன். ஓம் அஞ்சனை மைந்தனே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயா போற்றி போற்றி.